முடி ஆரோக்கியத்தை மேம்படுத்தும் பண்புகள் இயற்கை மூலிகைகளில் உள்ளது. இந்த பதிவில் முடி உதிர்வை கட்டுப்படுத்துவது மட்டுமின்றி நரைமுடி வருவதை தடுக்க செய்திடும் மூலிகைகள் பற்றி விரிவாக காணலாம். நெல்லிக்காயின் பண்புகள் முன்கூட்டியே நரைமுடி வருவதை தடுப்பது மட்டுமின்றி முடி உதிர்வையும் கட்டுப்படுத்தக்கூடும். எனவே முடி பராமரிப்பில் நெல்லிக்காய் சேர்க்க ஒருபோதும் மறந்துவிடாதீர்கள். கற்றாழை ஜெல்லின் பண்புகள் முடி இழைகளை வலுப்படுத்தி முடி உதிர்வை தடுக்க செய்கிறது. இதை தலைமுடியில் அப்ளை செய்வது மூலம் ஒட்டுமொத்த முடி ஆரோக்கியத்தையும் மேம்படுத்த முடியும். வெந்தயத்தில் முடி உதிர்வை குறைப்பது மட்டுமின்றி முடி வளர்ச்சியை அதிகரிக்கும் பண்புகளும் உள்ளது. வெந்தயம் சேர்க்கப்பட்ட ஹேர் மாஸ்கை தவறாமல் பயன்படுத்துங்கள். செம்பருத்தியில் இயற்கையாகவே முடி ஆரோக்கியத்தை வலுப்படுத்தும் பண்புகள் உள்ளது. அதை தலைமுடியில் அப்ளை செய்வது மூலம் முடி உதிர்வை கட்டுப்படுத்துவதோடு வெள்ளை முடி வருவதையும் தடுக்க முடிகிறது. rosemary முடி வளர்ச்சியை அதிகரிக்க உதவுகிறது. இது தலைமுடியை வலுவாக்கி முடி கொட்டுவதை தடுக்க செய்கிறது. rosemary இலைகள் அல்லது rosemary ஆயில் மிக்ஸ் செய்த hair பேக்கை உபயோகிக்கலாம். முடி ஆரோக்கியத்திற்கான வரப்பிரசாதமாக ஜின்செங் திகழ்கிறது. இதை தலைமுடியில் அப்ளை செய்வது மூலம் முடி கொட்டுவதை எளிதாக தடுத்திட முடியும். வேப்பிலையில் உள்ள பாக்டீரியா எதிர்ப்பு மற்றும் பூஞ்சை எதிர்ப்பு பண்புகள் முடி உதிர்வுக்கு காரணமான உச்சந்தலை அசௌகரியங்களை நீக்க செய்கிறது. இது முடி ஆரோக்கியத்தை வலுப்படுத்துவதோடு முடி உதிர்வை குறைக்க செய்கிறது. உச்சந்தலையை ஆற்றும் பண்புகள் lavender இல் உள்ளது. இது முடி வளர்ச்சியை தூண்டுவதோடு மன அழுத்தத்தால் ஏற்படக்கூடிய முடி உதிர்வை கட்டுப்படுத்தக்கூடும். முடி பராமரிப்பு செய்முறையில் lavender ஐ தவறாமல் சேர்க்க வேண்டும்.